Hi friends, welcome to Tara health tip channel. நம்ம சேனல் நெக்ஸ்ட் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மெயின் பெரிய ஒரு டென்ஷன் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மவுத் அல்சர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் எப்போ பார்த்தாலுமே இந்த ப்ராப்ளம் வரும். சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பெயின் வந்து ரொம்ப தாங்க முடியாத வலி. ஸோ என்னால் பொறுக்கவே முடியாத வலி நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட. ஸோ நிறைய பேருக்கு நானும் நிறைய விஷயங்கள் சஜஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். நான் சொன்னேன், எனக்கும் அடிக்கடி இது ப்ராப்ளம் வரும். ஸோ நான் என்னெல்லாம் டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி அது 2 டேஸில் சரி பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் திங், mouth ulcer எதனால் வருது அப்படின்னா, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, உடம்பு ரொம்ப ஹீட் உடம்பு, எனக்கெலாம் ரொம்ப ஹீட் உடம்பு. ஸோ எனக்கெலாம் அடிக்கடி வரும். அதுமாதிரி காரமாக ரொம்ப சாப்பிட்டாலும் எனக்கு வாயில் புண்ணு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, மெயின் திங், ரொம்ப காரமான இதை நீங்கள் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் நார்மலாக இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஸ்லீப்பிங் 10:30க்கு நீங்கள் ஸ்லீப் பண்ணுறீங்க, நைட்டு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் அதே டைம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன் டே நீங்கள் 10:30, ஒன் டே நீங்கள் 11 o'clock, one day 12 o'clock அப்படின்னு நீங்கள் ஒன் டே போகிறப்ப உங்களோட பேட்டர்ன் மாறிட்டே இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் பாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் வரப்போ அடுத்த நாளுக்கு நம்ம வந்து டெய்லி ஒரு விஷயம் பண்ணுறப்ப ஒன் வீக் அப்புறம் ஒன் வீக் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அந்த விஷயங்கள் பழகிடும் இல்லையா? ஸோ உங்கள் ஸ்லீப்பும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் 10:30க்கு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா அதுவும் அப்படியே அந்த 10:30 உங்களுக்கு வந்து அடுத்த நாள் வந்து தூக்கம் வந்துடும். ஸோ நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணி உங்கள் வேலையில் நீங்கள் பார்க்கும் போது ஸோ அங்கே வந்து நம்மளுக்கு உடம்பு ரீதியாக நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ நிறையா ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருக்கனால வயிற்றுல பிரச்சனை வந்தால் என்ன ஆகும், வாயில் புண்ணு வந்துடும். ஸோ அதனால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வருது. நிறைய இம்யூனிட்டி பவர் லோ ஆகுது. ஸோ அந்த மாதிரி என்னென்ன ஃபுட்ஸ்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் நான் வர சேனல் நான் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. அதேமாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு mouth ulcer ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஸோ நான் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, சால்ட் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி லைட்டாக ரொம்ப சூடாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சூடாக இருக்கணும், ரொம்ப ஆறி போகாமல் நார்மலாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கார்க்லிங் பண்ணணும். வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 to 6 times தாராளமாக பண்ணலாம். இல்லை நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா என்னால் பண்ண முடியாத டைம் இல்லைன்னா காலைல ஒரு வாட்டி பண்ணுறீங்களா, ப்ரெஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நைட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் காலையில் one time, night one time நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 2 to 3 days follow பண்ணுங்கள், கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரே ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்காமல் 2 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ப்ரஷ்ஷு மாற்றிட்டே இருங்க. அதேமாதிரி ரொம்ப ஹார்டாக போட்டு நீங்கள் டீத் ப்ரஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக மைல்டாக 1-2 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ப்ரஷ் பண்ணி முடிச்சு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப நேரமாக பல் தேய்ச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் அது வந்து ஒரு பேட் ஹேபிட். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒரு மினிமம் நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் ப்ரஷ் பண்ணி முடிச்சிடணும். ஸோ நார்மலாக உங்கள் டீத்தோட பிளாலட்லாம் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ஷாக நீங்கள் ப்ரஷ் பண்ணாமல் நார்மலாக ப்ரஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பேஸ்ட்டு ப்ரஷ் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எந்த இதுவும் நீங்கள் மாற்றாதீங்க, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பெப்ஸ்டோன்ட் ஓகேனா நீங்கள் அதே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி 2 மாதம் சொல்லி ப்ரஷ்ஷை மாற்றுங்க. அது தென் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களா, அதே மாதிரி நான் என்ன ஒரு ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணேன், மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினேன். அது வந்து ஹோரசோர், அதை நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது வந்து நான் 2 to 3 days போட்டேன், நல்லா கேட்டுச்சு. உங்களுக்கு வேணால் நீங்கள் அப்ளை நீங்கள் கேட்டு வாங்கி அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி இன்னும் என்ன ஒரு புது டிப்ஸ் அப்படின்னா, ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் நான் சொல்கிற இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். என்ன பண்ணுறீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்துக்கணும். எடுத்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரை பிளெண்ட் பண்ணும். எவ்வளோ ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுலேயே சாறு வரும், தேங்காய் தண்ணி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணு, ஒரு அரை கிளாஸ் டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க, திக்காக வரும். அதை நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி வடிகட்டி ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு, முக்கால் டம்ளர் அளவுக்கு அந்த இது வரும். நீங்கள் என்ன அதில் வந்து எந்த சுகர் இது எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. எம்டி காலை எழுந்திரிச்சோடனே நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தேங்காய், இந்த கோகோனட் மில்க் என்ன பண்ணணுன்னா 1 வீக்குக்கு நீங்கள் குடிச்சிட்டே வரணும். ஸோ குடிச்சிட்டே வரப்போ கண்டிப்பாக அந்த mouth ulcer ப்ராப்ளம் வரவே வராது. அதுலேருந்து நம்ம வந்து விடுதலை ஆகலாம். ஒரு சிலருக்கு வந்து காரமாக சாப்பிட தான் பிடிக்கும். காரமாக எப்படி சாப்பிடாம இருக்குது நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் காரமாக சாப்பிட்றீங்கன்னா உங்கள் காரத்துக்கு அந்த உங்களுடைய உடல் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் சைடாக அந்த உணவு பேலன்ஸ் டயட் எடுக்கணும், ஓகேங்களா? ஒரு காரமாக ஒன்று சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த காரத்தை குறைக்கிறதுக்கான எப்படி இப்போது இந்த மாதிரி இப்போ சூடு அமுத்துறதுக்கு வந்து இப்போ நம்ம வெங்காயம்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஒரு ப்ராப்ளம் ஹீட் இருக்குது அப்படின்னா சைடாக நம்ம வெங்காயம் சாப்பிடும்போது அந்த ஹீட் வந்து இது பேலன்ஸ் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபுட்ஸ் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அடிக்கடி வருது அப்படின்றவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, மணத்தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் அந்த இதை 4-5 இலை எடுத்து சும்மாவே நீங்கள் மென்று சாப்பிட்லாம். கொஞ்சம் துவக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த சாரெலாம் வந்து அந்த வாய்க்குள்ளெல்லாம் ஃபுல்லாக அந்த படும் இல்லையா? ஸோ கொஞ்சம் புண்ணு ஆறும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் கீரை, மணத்தக்காளி கீரை செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ வாரத்தில் ஒன் டைம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வராது. ஸோ நான் இந்த மாதிரி இந்த விஷயம் தான் செஞ்சு நான் என்னுடைய மவுத் அல்சர் ப்ராப்ளத்தை சரி பண்ணுவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். So stay tuned with Tara Health Tips.